ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோட பிபி நைன், அதுவும் கம்மிங் சண்டே நமக்கு இன்னும் அஃபிஷியலாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிடும். இந்த தருணத்தில் நம்மளுடைய எம்என்லேருந்து கம்ருதீன் போகிறாங்களா, இது மாதிரி நிறையா வீடியோஸ் போயிட்டுருக்கு. அதே மாதிரியே நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லையுமே எல்லோரும் கேட்டுட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இது என்னுடைய பொறுப்பு தான். ஸோ அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். அங்கே போட்டியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது பிபியில் அவங்க எல்லாத்தோடைய டான்ஸ் வீடியோ வந்து ஃபஸ்ட்டு ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஷூட் இன்றைக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி முக்கியமான ஒரு இடங்கள்லேருந்து கிடைச்சிருக்க தகவல். இது ஸ்டோரியாகவே பிபியோட மெயின் பேஜஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ நேற்று கம்ருதீன் வந்து சேலத்தில் இருந்திருக்காரு, அதுதான் அந்த அப்டேட்டு. ஸோ கண்டிப்பாக ஒரு பரபரப்பான முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் பேரலாம் ஒரு வெப் சீரிஸ் மாதிரி பண்ணிட்டுருக்காரு இல்லையா யூடியூப்பில், காதல் கொண்டேன். இதுக்கு எல்லாத்துக்கான ஷூட்டிங் முடிஞ்சிருச்சாங்கிறது தெரில. ஸோ அவரும் அப்படி ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்கார். அதே மாதிரி இங்கே எம்என்னும் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் குமரன். அதனால் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய வியூ, அவர் இந்த வருஷம் பிக் பாஸ் போகல அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பு. அதை இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இது மாதிரி எக்கச்சக்கமான செலிபிரிட்டிஸ் டாக்ஸில் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம யமுனாவாக பண்ணியிருந்தாங்களா ஆதிரை, அவங்களுமே போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டாக்ஸில் இருந்தது. அதே மாதிரி சிடபிள்யூசிலேருந்து அஸ்வின் அவரு ஒரு பெரிய டாக்ஸில் இருக்கார். ஷபானா பற்றியும் டாக்ஸ் இருக்குது. செம்பருத்தி இப்போ சிடபிள்யூசியில் ரன்னராக இருக்காங்க, ஃபர்ஸ்ட் ரன்னராக. ஸோ அது மட்டும் இல்லை, அவங்க வந்து இப்போது மோஸ்ட் லவ்ட் ரியல் கப்புள் அப்படிங்கிற ஒரு அவார்ட் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் ஆரியனுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஸோ இதில் ஜேஎஃப்டபிள்யூவில் கிடச்சிருக்கு. இப்போ அவங்களுமே போலீஸ் போலீஸ் சீரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீரீஸை விட்டுட்டு அங்கே போக மாட்டாங்கங்கிறது அவங்களோட சைட்லேயுமே நான் யோசிக்கிற விஷயம். ஸோ ஷபு டாக்ஸில் இருந்தாலும் அவங்களுக்கும் வாய்ப்புகள் குறைவோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன்னா சீரீஸ் பண்ணுறாங்களே, அங்கே ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வரும்ல அப்படின்ட்டு. ஆனால் பொதுவாகவே சீரியல் பண்ணிட்டு இருக்கவங்க கூட போகிறாங்க அப்படி ஒன்று இருக்குது. யுவன் மயில்சாமி, ஜனனி அசோக்குமார், புவி, நேஹா, ஃபரீனா, அதாவது பாரதி கண்ணம்மால பண்ணாங்க இல்லையா உமர், இப்போ சிடபிள்யூசியில் இருக்கு. இது மாதிரி எக்கச்சக்கமான பேர் டாக்ஸில் இருக்காங்க. ஒரு எழுபது பர்சன்டேஜ் பேர் இப்படி டாக்ஸில் இருக்கவங்க போயிருக்காங்க. நிறையா பேஜஸ் சொல்கிறது. பட் சிலர் வந்து எதிர்பாராத சிலரும் உள்ளே வந்திருக்காங்க. சிலர் ரொம்ப அதிகமாக பேசப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்க வராமலும் இருந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சொல்லணும்னா நம்மளுடைய பவித்ராவே மூணு வருஷம் ட்ரை பண்ணாங்க அப்படின்றாங்க. இந்த வருஷம் போன வருஷமே வினோத் டாக்ஸில் இருந்தார், இந்த வருஷம் அவரும் டாக்ஸில் இருக்காங்க. ஸோ அது மாதிரி சில டாக்ஸில் இருப்பாங்க, நிறைய வருஷங்கள் ட்ரை பண்ணியிருப்பாங்க. பாருங்களேன், நம்ம இந்த மாதிரி ஈஸியாக எல்லாத்தையும் கூப்பிட்றாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் அவங்களும் நிறைய வருஷம் டாக்ஸ்லேருந்து உள்ளே போகிறவங்களும் இருக்காங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு அவங்க ஏதோ ஒரு ஸ்டோரி சொல்லும்போது தெரிஞ்சுக்குவோம், ஓ ரொம்ப வருஷமாக அவங்களும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். உங்களுடைய கருத்துக்கா ஸ்டுடியோ.